திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் மறலால் வனோரும் அனைமுகத்தானை காதலால் கூப்பூர்வம் கை துருச்சிற்றம்பலம் பக்தி ஊட்டுடே நேரிற்கு அன்பு வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒன்பது நாற்பத்தி நாளுக்கு காலை ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனிப்பெயர்ச்சி இது பொது பலன் நாம் சொல்ல போகிறது பொது பலன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் மாதம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பொது பலன்கள் எப்படின்னா மேசராசி காலபுருஷம் காலபுருஷ தத்துவ பிரகாரம் பன்னிரெண்டாவது வீட்டு வருகிறார் ஒன்பத்திலிருந்து மீனராசிக்கு பெயர் சேகிறார் இந்த சனி பொதுவாக சில தீமைகளையும் சில நன்மைகளையும் செய்வார் தீமைகள் சற்று கடினமாக இருக்கும் சனி ராகு சேர்க்கை என்பதால் தீமை சற்று கடினமாக இருக்கும் காரணம் அப்படின்னா சனி ராகு சேர்க்க ஒரு பக்கம் அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்தட்டாதி ரேவதி ராகு கீழே வருகிறார் சனி மேலே போகிறார் ரெண்டு பேரும் இணைஞ்சி வரக்கூடிய காலகட்டம் ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து நாள் அந்த காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்கும் இயற்கை சிற்றங்கள் அதிகமாக இருக்கும் நீரினால் நெருப்பினால் விபத்துகள் நடக்கும் ஆகாய மார்க்கமாக விபத்துகள் நடக்கும் மக்களுக்கு தேவையில்லாத வரிச்சுமைகள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது காலபூசு பன்னிரெண்டாவது வீடுங்கிறவுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் சங்கடங்கள்லாம் கொடுக்கும் இதில் வந்து சனியுடைய சஞ்சாரம் தனி ராகுடைய சஞ்சாரம் தனி அப்படின்னு பிரிச்சு பார்க்க முடியாது ரெண்டு பேரும் ஒரே கட்டத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க அங்கே ராகு பகவான் கிட்டத்தட்ட ஐந்தரை மாதம் இருக்கிறார் சனி பகவானோட இணைஞ்சிருக்கிறார் இந்த கால சூழல் வந்து பொதுமக்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்குற மாதிரி முக்கியமான நிதி நிறுவனங்கள் முக்கியமான நிதி நிறுவனங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை தான் கொடுக்கும் வாய்ப்புகள் சில பேருக்கு தவறிப்போம் நல்ல வாய்ப்புகள்னு தவறிப்போம் சில பேருக்கு புதிய வாய்ப்புகள் உருவாக்கி நல்ல நிலை கொண்டு வரும் குறைஞ்சபட்சம் எழுபத்தைந்து சதவிகிதம் நல்ல வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வரும் அதை பயன்படுத்திக்கிறது வந்து அவங்களுடைய திசா புத்தி அந்தங்கள் பிரகாரம் வரும் ஒவ்வொரு ராசி இதில் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது உணவு கருப்பு உளுந்து கருப்பு எல் இது சார்ந்த உணவுகள் கருப்பு சார்ந்த பயிர் வகைகள் இதெல்லாம் வந்து நல்ல விலையேற்றம் கொடுக்கும் அதை பயிர் செய்கிறவங்களுக்கும் சரி அதை வாங்கி விற்கிறவங்களுக்கும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும் நல்ல வருமானத்தை கொடுக்கும் ஆக இந்த சனிப்பயிற்சியானது பொதுமக்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தே செய்யும் யாராருக்கு யோக திசைகள் நடக்குதோ திசைகள் நடக்குதோ உதாரணம் வந்து சுக்கர திசை குரு திசை இந்த மாதிரி நடக்கிறவங்களுக்குலாம் வந்து நல்லா சிறப்பாகவே இருக்கும் ஏன்னா அங்கே சுக்கரன் உச்சமாகிறார் குரு ஆட்சி வர்றார் மீனத்தில் வந்து குரு பகவான் ஆட்சி சுக்கர பகவான் உச்சம் புத பகவான் நீசம் ஆக திசாவு தேர்ந்தர்கள் பிரகாரம் அவங்கவுங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லாயிருக்கும் சுபமாக முடியும் ஆக அவரவர் குலதெய்வத்தையும் கிருஷ்ண தெய்வத்தையும் வேண்டிக் கொள்வது சிறப்பு உதாரணம் கிராமங்களில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் ஐயனா காளி கருப்பு இந்த மாதிரி தெய்வங்கள் அதே மாதிரி சப்த கன்னிமாரர்கள் இவங்கெல்லாம் வந்து குலதெய்வமாக இருக்கவங்க போய் உள்ள போய் சிறப்பான வழிபாடு பெற்ற சிறப்பு மாத மாதம் வரக்கூடிய அமாவாசை காலங்களையும் பௌர்ணமி காலங்களையும் அந்தந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொய்யுக்குண்டான செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் கஷ்டங்கள் குறையும் சிறப்பு அப்படின்னா கஷ்டங்கள் குறையும் தசாப்தி நல்லா இருக்கிறது பிரச்சனை இல்லை எப்படியோ காலத்தை கொண்டு போயிடுவாங்க இந்த மாதிரி குறைபாடுகள் உள்ள தசாப்தி இருக்கும்போது சில கஷ்டங்களை கொடுத்து தான் செய்யும் அதே மாதிரி தொழில் நல்ல பெரிய லெவலில் இரும்பு தளவாடங்கள் இது தயார் பண்ணுறவங்களும் கனரக வாகனங்கள் தயார் பண்ணுறவங்களும் கனரக வாகனங்கள் வாங்கி விற்கிறவங்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி சிறப்பாக தான் இருக்கும் ஆக மேசத்துக்கு நாலாம் இடத்ததிபதி சந்திரன் இங்கே வந்து சந்திரன் வந்து பகை இல்லை நீச்சம் இல்லை பொதுவாக தான் இருக்கிறார் குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறார் சனி உறாகவும் இங்கே இருக்கிறார் இந்த ரெண்டு பேர் நினைஞ்சிருக்கக்கூடிய காலங்களில் வந்து தொழில் முனைவருக்கு நல்லா இருக்கும் பெருதல் செய்கிறவங்களுக்கு நான் சொல்றது அப்புறம் சின்ன தொழில் செய்கிறவங்க குடிசத்தன் மாதிரி செய்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமங்களை தான் செய்யும் கடன் வாங்கவும் கடனை வந்து பிரிதி பண்ணிக்கவும் இது வழி பண்ணி கொடுக்கும் புதிய கடனா கிடைக்கும் அதை வச்சு அவங்கவுங்க பிரகாரம் அவங்க வந்து தொழிலை வளர்த்துக்கணும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும் கால நேரம் சரியில்லாதவங்க போது அவங்க தனியா ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தொழிலை சரி பண்ணிக்கணும் ஆக ஏற மாதிரி செய்யலாமா புதுசாக செய்யலாமா அப்படின்னு பார்த்துக்கணும் குறைஞ்சபட்சம் ஒரு எழுபது பர்சன்ட் பேருக்கு தொழில் நல்லா தான் இருக்கும் எல்லாரும் கெட்டுப்போக ஏன்னா காலபுருஷனுக்கு பத்து போக முடியல சனி பன்னெண்டாம் படத்துக்கு வரலாம் அப்போது அது சார்ந்த கிரகரிசையில் நடக்கும்போது நல்லா இருக்கும் அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து கூடுமான வரைக்கும் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களும் சரி பயில் வகை தொழில் செய்கிறவங்களும் சரி கொஞ்சம் எச்சரிக்கையாக செய்யணும் வாகனங்கள் வண்டி வாகனங்களுக்கு வாங்கிறது புது வாகனம் நிறைய பேர் வாங்கலாம் பழைய வாகனங்களை வாங்கி விற்கிறவங்க தாராளமாக செய்யலாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அதே மாதிரி புதுசாக வண்டி வாங்குகிறவங்க புது வண்டி வாங்குறவங்க வந்து நல்ல நாள் பார்த்து நல்ல நட்சத்திரம் பார்த்து வாங்கிக்கிற சிறப்பு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க பழைய இரும்பு ஆச்சுங்களா அதே மாதிரி ஈயம் பித்தளை இது சார்ந்த தொழிற்சேலங்கள்லாம் வந்து நல்லாவே வருவாங்க அதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் உண்டு பன்னெண்டாமத்துக்கு வந்தாலும் குரு வீட்டுக்கு வர்றாரு ராகுடன் சேர்கிறாரு நல்லாவே வரும் அப்புறம் இல்லத்தரசே என்ன சொல்கிறோம் அப்படின்னா அக்கம் பக்கம் அக்கம்பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட கொஞ்சம் கரெக்டாக நடந்துக்கணும் நம்மளும் அதிகப்படியாக பேசக்கூடாது புது பழக்க வழக்கங்களில் பெண்கள் எச்சரிக்கையாக இருக்கும் அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க பார்த்து தொழில் செய்யணும் கடன் அகலக்கால் வைக்கக்கூடாது பெண்கள் கடன் அகலக்கால் வைக்கக்கூடாது ஏன்னா மேசராசி பன்னிரெண்டாவது இது மீனம் மீனம் வந்து பெண் ராசி பெண் ராசிங்கிறதுனால இந்த எச்சரிக்கையை சொல்கிறேன் அதே நேரத்தில் நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் உயர் பதவி அந்தஸ்து உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இதெல்லாம் பொதுவான படம்தான் அவங்கவுங்க தசாப்தியில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இருக்கிற ஸ்டேட்டஸ் அப்படியே இருக்கும் கெட்டு போச்சு அப்படின்னாக்க கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும் அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க ದೈವ ಸರಿ ಬನ್ನಿ ಓಂ ನಮೋ ಭಗವದೇ ವಾಸುದೇವಾಯ ನಮೋ ನಮಃ